அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே.
அழகாய் பூக்குதே.
ஐயோ அத்தை, ஏன் நீங்க வேற? சிந்துவே ஜாலியா லண்டனை சுத்தி பார்க்கலாம்னு கிளம்பிட்டா, நீங்க என்னமோ ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப இந்த மாதிரி ஊருக்கு போறதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல அத்தை, நினைச்சா உடனே வந்துக்கலாம். ஆமா சாலாத்த, நீங்க போய் ஏன் இவ்ளோ ஃபீல் பண்றீங்க? உங்களுக்கு வருத்தம் இருக்கதான் செய்யும். இருந்தாலும் வீட்ல எல்லாரும் ஓகே சொல்லும் போது சிந்துவுக்கு அதான் ஆசைங்கும் போது என்ன பண்ண முடியும்?
இருந்தாலும் பாருடி, கைக்குள்ளே இருந்துகிட்டு இப்ப என்னமோ கட்டின புருஷனே விட்டுட்டு போகறதுக்கு ரெடியா இருக்கா. ஜீவா சொல்ற மாதிரி அந்த வேலையை இங்க பார்க்க முடியாதா? என்னமோ திடீர்னு ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு அதுலயே ஒரே பிடிவாதமா நிக்கிறது எல்லாம் இவங்க அப்பா மாதிரி.
அத்தை சொல்லுங்க சொல்லுங்க, வைரமாமா மாதிரியா? சிந்து வைரமாமா மாதிரி பிடிவாதக்காரி, கரெக்டா?
ஆமாடி, பிடிவாதக்காரி தான். உங்க மாமாவும் அப்படிதான். ஏதாவது ஒண்ணு நினைச்சிட்டாருனா அத உடனே செஞ்சாகணுங்கிற எண்ணம் தான் இருக்கும். அத பத்தி முன்ன பின்ன என்ன ஏது எதுவுமே யோசிக்கிறது இல்ல. அதே மாதிரி இந்த சிந்து கழுத பசங்க கூட புரிஞ்சு நடந்துக்கிறாங்க. ஆனா இந்த கழுத சாலா என்னமோக்கா எல்லாரும் ஏத்துக்கிறீங்க, ஆனா எனக்கு என் மனசு ஏத்துக்க மாட்டேங்குது.
மதினி, பெத்த மனசு அப்படித்தான் இருக்கும். என்ன பண்ண, இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க ஆசைங்கும் போது நம்ம என்னத்த சொல்ல முடியும்? மாமா என்னடி பாத்தியாமா, நான்லாம் இந்த மாதிரி எந்த ஒரு ஆசையும் படாம உன்னை கஷ்டப்படுத்தாம எப்படி பாத்துக்கிறேன் பாத்தியா? நீ உங்க அப்பா மாதிரி சோம்பேறி. ஏம்மா என்ன நீ உங்க அப்பா மாதிரி தானே இருப்ப? அந்த மனுஷன் அப்படிதான், வீட்டுக்குள்ளேயே இருந்தா போதும்னு நினைப்பாரு. எங்கிட்ட அங்கிட்ட அங்கிட்ட போங்கன்னு சொன்னா ம்ஹும், அப்படியே போனாலும் நைட்டு வீட்டுக்குள்ள வந்து முளைஞ்சுக்கணும். அவருக்கு இந்த வீடு தான் சொர்க்கம். அதே மாதிரி நீயே. ஏண்டி இதுல ஒண்ணும் பெருமையெல்லாம் இல்ல. இல்ல இல்ல சின்ன பிள்ளையில சரி, ஆ காலேஜ் படிக்கும் போதும் காலேஜ்ல இருந்து டூருன்னு ஒரு நாலஞ்சு நாள் கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. அதுக்கு எதுக்காவது நீ போயிருக்கியாடி? இல்ல படிச்சுதான் முடிச்ச, அப்பவாது வேலைக்கு பக்கத்துல எங்கேயாவது போனா அதுக்காவது போயிருக்கியா? நான் படிச்சுட்டு என் பேருக்கு பின்னாடி படிப்பை போட்டுக்கிட்டேன், இதுக்கு மேல என்ன வேணும்னு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்ட. இல்ல இதுக்கு எதுக்குடி நீ படிக்கணும்? ஆமா போதுமா, ஏதோ ஒரு பெருமைக்காக உன்னை கஷ்டப்படுத்தலேங்கிறதுக்காக நான் சொல்ல வந்தா நீ என்ன இப்படி கழுவி கழுவி ஊத்துற? இதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கு? நானும் இந்த மாதிரி வெளியூர் எங்கேயாவது கிளம்பணும், அப்ப தெரியுமா உனக்கு? ஆஹா பாரேன், கிளம்பிதான் பாரேன், நீதான் ரொம்ப தைரியமான ஆளாச்சே. சரி சரி, என்ன பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டேல, இதோட விட்டுரு. இனி பெருமைன்னு பேசுவ. ஐயோ நம்ம பெரியம்மாவை பத்தி கூட பேச மாட்டேன். ஆள விடுறியா? ஏய் என்னப்பா எல்லாரும் சிரிக்கிறீங்க?
அடியே, உனக்கு இது தேவையா? எப்ப பாரு உங்க அம்மா கிட்ட வாங்கி கட்டிக்கணும்.
என்னத்த பண்ண சொல்றீங்க? அங்கிட்ட அங்கிட்டு வெளியே கல்யாணம் முடிச்சு கொடுத்து போனா கூட மாமியார் கிட்ட புருஷன் கிட்ட ஏதாவது வசவு வாங்கலாம், இல்ல ஏதாவது சண்டை பண்ணலாம், பிரச்சனை பண்ணலாம். இங்கேயே இருந்துகிட்டு எங்க அம்மா கிட்ட மட்டுமே காலம் பூரா பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கு. மாமியாரும் சரியில்லை, புருஷனும் சரியில்லை.
என்ன சரியில்லையா?
சண்டை போட பாருங்க, உட்காந்து ஃபீல் பண்றாங்க. மருமக இப்படி வாய் பேசுறாளே, ஏண்டி இப்படி எல்லாம் பேசுறேன்னு கேக்குறாங்களான்னு பாருங்க. சரி அவங்க தான் கேட்கல, நீங்க ஒரு வார்த்தை கேக்குறீங்களா? யாரும் எதுவும் கேக்குறது இல்ல. நீங்களா கேட்காதனால எங்க அம்மா கேள்வி கேட்டு எப்ப பாரு எங்க அம்மா கூட தான் சண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு அம்மாவும் ஆச்சு, மாமியாரும் ஆச்சு, நாத்தனாரும் ஆச்சு, எல்லாம் இந்த மரகத வள்ளி தான்.
ஏ ஆத்தாடி, என்ன பேச்சு பேசுறா பாரு. இவ பேசி பேசியே இந்த வீட்டுல காலத்தை ஓட்டிடுவா. ஆனாலும் உண்மைதாண்டி, நீ எல்லாம் வீட்டுக்குள்ள லொள்ளலொடன் பேசிக்கிட்டு சுத்தி சுத்தி வர்றவ. எங்கிட்டாவது அங்க போறேன் இங்க போறேன்னு போய் ஒரு வாரம் இருந்தா கூட ஆத்தாடி எனக்கு பைத்தியம் புடிச்சு போவோம். நீ ஆசைப்படாம இப்படியே இருக்கிறது எனக்கு சந்தோஷம் தாண்டி. சாலாமா சரி விடுங்க, சிந்து நல்லபடியா போயிட்டு வருவா, நம்பிக்கையா இருங்கம்மா.
நம்பிக்கையா தாண்டி இருக்கேன். பாத்தியாடி சிவானி, ஆதவன் ஆதவன் என் நேரம் ஆதவனை தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருப்பா. இப்ப நம்ம வீட்டுக்கு அபிக்குட்டி வந்ததுக்கு அப்புறம் எப்ப பாரு அபி தான். அபிய பாக்கணும் ஆதவனை பாக்கணும் எனி டைம் வீட்டுக்கு வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கிறவ இப்ப இந்த ரெண்டு குட்டீஸ கூட மறந்துட்டு அவாட்டுக்கு கிளம்புறா பாரு.
அம்மா அதுக்காக வேலையை பார்க்காம இருக்க முடியுமா? இதுவும் அவளோட ஆசை தானே, விடுங்கம்மா.
ஆனாலும் இனி வாசுகிக்கு குழந்தை பிறக்கிறது, சுபாவுக்கு குழந்தை பிறக்கிறது, அவங்க வளைகாப்பு, ஜீவா ஜோதிகா ரிசப்ஷனு, இந்த மாதிரி நம்ம வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் சிந்து கலந்துக்க முடியாதுல. ரெண்டு வருஷம் அக்ரிமெண்ட்டுங்கிறா, ரெண்டு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் வருவா.
ஏன் வைஷாத்த ரெண்டு வருஷத்துக்கு முன்ன ஏதாவது ஒரு அவசரம்னா கூட விட மாட்டாங்களா? எனி அப்படின்னு இல்ல, நம்ம ஒரு ஆறு மாசம் முழுசா அங்க ஒர்க் பண்ணா போதும். நம்மளோட ஜாப் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நாங்க வீட்லயே ஒர்க் பாக்குறோம், ஒரு மூணு மாசம் கழிச்சு இங்க வாரோம் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லி கொஞ்சம் எஸ்கியூஸ் கேட்டு இங்க வரலாமா? சிவானி அப்படியா? ஆமா மதி, நேத்து தான் ராம் விசாரிச்சாங்க. சிந்து போற கம்பெனி ரொம்ப ரொம்ப பெஸ்ட் தான், அதனாலதான் சித்தார்த் அந்த கம்பெனிக்கு அப்ளை பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா? ரெண்டு வருஷம் வரவே முடியாது அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்களா, அதனாலதான் எல்லாருக்குமே ரொம்ப அப்செட் ஆகுது. ஐயோ வாசுகி அப்படி இல்ல, ஃபர்ஸ்ட் அந்த கம்பெனியோட ரூல்ஸ் அப்படித்தான். ஆனா அதுக்காக அப்படியே அங்கேயே இருக்க முடியுமா? ஏதாவது ஒரு முக்கியமான அவசர வேலை கண்டிப்பா நம்ம இங்க வந்துதான் ஆகணும் அப்படிங்கிற நேரம் அதை எப்படி விட மாட்டேன்னு சொல்வாங்க. ஆறு மாசம் சிந்துவோட ஒர்க்க பார்த்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா எஸ்கியூஸ் கொடுப்பாங்க. அப்போ ஓகே தான். கலாத்த ஓகே தானே? ஆறு மாசம் தான், கண்ண மூடி முழிக்கவங்கள வந்துடும். என்னோட பாப்பாவும் சரி சுபாவோட பாப்பாவும் சரி, பாக்குறதுக்கு சிந்து இங்க வந்துருவா.
எல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. சரி பாப்போம்.
எல்லாம் சரிதாண்டி. ஏதாவது ஒண்ணு உடம்புக்கு முடியல வைக்கலனாலும் இங்க இருந்தா நம்ம ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு பாத்துக்குவோம். அங்க அவ தனியா இருந்து என்ன பண்ண போறாளோ? அம்மாமா அவளை விடுங்க, இங்க யாருக்காவது ஏதாவது ஒண்ணுனா டக்குனு அவகிட்ட சொல்ல முடியுமா? அவகிட்ட அந்த விஷயத்த சொல்லாம மறைக்கணும். ஏதாவது கம்பெனிய பத்தினாலும் சரி, நம்ம வீட்டை பத்தினாலும் சரி, நல்லது ஓகே. ஏதாவது ஒரு கெட்டதுன்னா அத அவகிட்ட ஷேர் பண்ண முடியுமா? ஐயோ கண்டிப்பா முடியாது. அவ அங்க இருந்து கஷ்டப்படுவாளே, நம்ம அதை மறைச்சுதான் பேசணும். ம் அதான் உண்மை.
ஆமாண்டி, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானே. இனி எல்லாத்தையும் அவகிட்ட வெளிப்படையா பேச முடியாது. கொஞ்சம் ஒளிச்சு மறைச்சு அவளுக்கு ஏத்த மாதிரி தான் பேசணும். அப்பதான் அவ அங்க கம்மன் இருப்பா.
அத்த அது போக போக செட் ஆயிக்கிடும் அத்த. சரி இந்நேரம் ஏர்போர்ட்டுக்கு சிந்து போயிடுப்பா. சித்து தான் மீட்டிங் சொன்னாரு. சித்து மீட்டிங் முடிச்சிட்டு கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. இன்னும் கிளம்பிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் மதி. இன்னும் ஃபிளைட்டுக்கு ஹாஃப் அன் அவர் டைம் இருக்குன்னு சொன்னாங்களே. என்னதான் இருந்தாலும் என்னெல்லாம் இந்த மாதிரி தனியா போக சொன்னா எங்கேயும் போக மாட்டேன்ப்பா. வேணி நீயும் நானும் ஒண்ணு. இதுல பெருமை வேற. வேணி நீயா சொல்ற எவ்வளவு பிரச்சனை, எந்த அளவுக்கு கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு வந்திருக்க.
எல்லாத்தையும் அனுபவிச்சனாலதான் சொல்றேன் சிவானி, என்னாலலாம் எல்லாரையும் விட்டு இருக்கவே முடியாது. நான் டீச்சர் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டது கூட அது எங்க அம்மா ஆசைப்பட்டது. நானும் எனக்குன்னு எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. சின்ன பிள்ளையில இருந்து அம்மாவை நல்லா பாத்துக்கணும், அந்த ஒரே ஒரு நினைப்பு மட்டும்தான் என்கிட்ட இருந்தது. ஆனா இப்ப அம்மாவோட நினைப்பை மட்டும் தான் காப்பாத்த முடிஞ்சது. அவங்களுக்காகவாவது டீச்சர் வேலைக்கு போகணும் தான் நான் வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணது. இல்லைன்னு வச்சுக்கோ, எனக்கெல்லாம் வீட்டு வேலையை பார்த்துட்டு அம்மா குடும்பம்னு எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு அழகா சமைச்சு கொடுக்க, அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் பார்க்க, இதுதான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏய் வேணுமேனி, நீயும் நானும் ஒண்ணுதான். ஆனா ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அடியே, அது என்னன்னு எனக்கு தெரியும்டி. அது அவ எல்லா வேலையும் பார்க்கணும்னு ஆசைப்படுறா, நீ ஒரு வேலையும் பார்க்காம நல்லா தூங்கி எழுந்திக்கணும்னு ஆசைப்படுவ, சரிதானே? எனக்கு எதிரி வெளிய வேற எங்கேயும் இல்ல. அத்தை பாருங்க, உங்க நாத்தனா ரொம்ப பண்றாங்க. உங்களுக்கு மட்டும் நாத்தனாவா இருக்க மாட்டேங்கிறாங்க, ஆனா எனக்கு நாத்தனா மாமியார் எல்லாம் அவங்கதான். என்னன்னு கேளுங்க அத்தை.
உங்க ரெண்டு பேர் சண்டைய ஆரம்பிச்சிட்டீங்களா?
எங்க அப்படியாவது சாலா அத்தை சிரிச்சிருவாங்களான்னு பாக்குறேன். ம்ஹும், கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் இல்ல.
அடியே, என்ன சிரிக்க வைக்கிறக்காடி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? ஏண்டி நீ வேற?
சுபா, ஆ சொல்லு மதி, இன்னும் உனக்கு பயிற்சி வேணும். பயிற்சியா? சாலாத்தையை சிரிக்க வைக்க அதுக்கு எதுக்கு பயிற்சி? அப்படியே பக்கத்துல மண்டி போட்டு உட்காந்து ஐயோ சாலாத்த சிரிச்சிருங்க அத்தை, எனக்காக அத்தை, சாலாத்த சிரிக்கிறாங்க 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலே போதும், சிரிச்சிருவாங்க.
அடியே
அப்பாடா சிரிச்சிட்டீங்களா? நமக்கு யாரும் அப்செட்டா இருந்தா பிடிக்காதுப்பா, அவங்கள சிரிக்க வச்சு பாத்துறணும். சுபா நினைச்சா நடத்தாம இருப்பாளா?
நடத்துவடி நடத்துவ. என்னன்னா மண்டி போட்டு உட்காந்து சிரிக்க சொல்லுவியா?
சொல்லிடுவேன் த, வயித்துல பாப்பா இருக்காங்க, மண்டி போறதுல ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆனா பாப்பாக்கு கால் வலிக்கும், அதனால மண்டி போடாம.
ஆனாலும் உன்னோட வாய்க்கு பாப்பா பாப்பா ஜீவாவுக்கு தங்கச்சி நிரூபிச்சிட்டடி.
எனக்காவே அண்ணன் இருந்தாலும் என்ன பார்த்து தான் பேச கத்துக்கிட்டான்.
எல்லாம் ஒண்ணுதான். இது அவன் வந்ததும் சொல்லு.
சொல்லிடுவோம்.
என்னதான் இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு வருத்தம்.
போதும், ஃபீல் பண்ணாதீங்க. பாருங்க, ஊருக்கு போனதும் சிந்து ஆசையா போன் பண்ணி, அம்மா நான் இங்க வந்துட்டேமா, இப்படி இருக்கேமா, இந்த ஊர் அப்படி இருக்கு இப்படி இருக்கு, என்னோட ரூம் இப்படி இருக்கு அப்படின்னு ஒவ்வொன்னையா சொல்லும் போது நமக்கு அந்த இதெல்லாம் சந்தோஷமா மாறிடும். ஏன்னா இந்த வீட்டுல எல்லாருமே மத்தவங்க சந்தோஷப்படுறத பார்த்து சந்தோஷப்படுறவங்க. சிந்துங்கும் போது சொல்லவா வேணும்?
அப்படி சொல்லு வாசுகி. என்ன மோடி நீங்களாம் அப்படி பேசி பேசியே இந்த வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டீங்க. வீட்டுக்குள்ளேயே இருப்பான்னு நினைச்சவ கிளம்பிட்டா.
அத்த, நான்லாம் மெடிக்கலுக்கு படிச்சிருக்கேன், பிசியோதெரபிஸ்ட். ஆனா இப்போதைக்கு என்னோட ஆசை என் குழந்தை குழந்தைய பார்க்கணும், அவங்கள கை நிறைய அள்ளி கொஞ்சணும், அது என்னோட ஆசை.
ஏய் வாசுகி, குழந்தையெல்லாம் அதுவா கடவுள் கொடுக்கறதுடி.
Received twenty-one rupees on Google Pay for Business.
கிடைக்கிற நேரம் வரமா நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். ஆனா அதுக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்குறது கஷ்டப்படுறது வேணாமே. அதனால வர வலியும் கஷ்டமும் ரொம்ப கொடுமையானது. நம்ம வாழ்க்கையில இருக்கிற கொஞ்ச நஞ்ச சந்தோஷம் கூட போயிடும்.
எங்கத்த குழந்தைய மிஞ்சி சந்தோஷம் இருக்கா? அது குழந்தை பிறந்து கையை விட்டு போயிடுச்சுன்னா அந்த அம்மாவோட ஏக்கம் ரொம்ப பெருசத்த. என்னோட வலிய
என்னடி யோசிக்கிற?
ஒண்ணு இல்லத்த, நீங்க சொல்றது சரிதான். இருந்தாலும் என்னோட ஆமிசன் இப்போ என் குழந்தைய அழகா பெத்துக்கிறது மட்டும்தான். அதானே நம்ம வீட்டுல வளர்க்கறதுக்கு ஆளா இல்ல, நம்ம எல்லாம் குழந்தைய பெத்துக்கிட்டா மட்டும் போதும் வாசுகி. அடக்காரி வலிச்ச மாவளே. ஐயோ, அம்மா இங்கதான் இருக்காங்களா? பாத்தீங்களா மதினி, இவள அவங்க அப்பா மாதிரின்னு சொன்னதுல தப்பே இல்ல பாத்தீங்களா?
குழந்தை அழுகிற சத்தத்தை கேட்டதோட சரி, முகத்தை கூட பார்க்கல. அது எனக்கு சொந்தமில்லாததா இருந்தாலும், என்னோட ரத்தம் அது ஒரு ஆக்சிடென்டாவே இருந்தாலும், அது என்னோட உணர்வு. எல்லாத்தையும் ஒரே தான் தூக்கி போட்டு என்னால இருக்க முடியல. அதுல இருந்து திரியனை மீட்டு கொண்டு வந்தாலும் இப்போ எல்லாமே எனக்கு சொந்தம். என் உயிர், என் ரத்தம், என் குழந்தை. அழுகிற சத்தம் மட்டும் இல்ல, கை நிறைய தூக்கி கொஞ்சவன் சீக்கிரம் என்ன அம்மான்னு கூப்பிடும். அதுக்கு ஈடு என என்ன இருக்கு? இதை விட எனக்கு என்ன வேணும்? எனக்கு போதும், இது போதும். அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம். டேய் பாப்பா, இன்னொரு நாலஞ்சு மாசம் தான், அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் உன்னை பாத்துக்கிறது மட்டும்தான் என் வேலை. வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டா. சரி ஓகே சராத்த, இதே மாதிரி இருங்க, திரும்ப மாறக்கூடாது. சிந்து பிளைட் கிளம்புனதுமேவும் சரத்து கால் பண்ணி சொல்றேன்னு சொல்லியிருக்கான். சரிடி. நம்ம சிந்து முத முத இப்படி அவளா கிளம்புறேன்னு தைரியமா கிளம்பும் போது நம்ம தைரியம் சொல்லாம அழுதுகிட்டு இருந்தா பாவம் அவளும் கஷ்டப்படுவா.
Received thirty-four rupees on Google Pay for Business.
போயிட்டு வரட்டும். இப்ப என்ன இந்தி மாதிரியா? இப்பதான் உடனே நினைச்சா போன் பண்ணி பேசிக்க போறோம், அடுத்த நிமிஷம் வீடியோ கால்னு முகத்தை பாத்துக்க போறோம். இப்படியெல்லாம் மனசை தேத்திக்க வேண்டியதான். ஆனா போயிட்டு வரட்டும், நல்லபடியா போயிட்டு வரட்டும். நான் அவ கிளம்பிட்டான்னு கஷ்டப்படுறேன்னு அவ கண்டிப்பா அவகிட்ட காமிச்சுக்க மாட்டேன். இப்ப கூட கால் பண்ணட்டும். என்னடி என்ன பண்ற? ஸ்நாக்ஸுக்கு ஏதாவது சாப்பிட வாங்கியிருக்கியா? அம்மா பேக்ல நிறைய ஸ்நாக்ஸ் வச்சிருக்கேன், அதை எடுத்து சாப்பிட்டுக்கோன்னு சந்தோஷமா சொல்லுவேன் பாரு. அது போதும் அத்தை, சிந்து ரொம்ப தைரியமா போயிட்டு வருவா. ம் ஒரு வழியா எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கப்பா. மனசார சிந்து நல்லபடியா ஊருக்கு போயிட்டு வரட்டும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிந்து, இனி உன்னோட தைரியம் மட்டும்தான். ஊருக்கு போனதும் அச்சச்சோ எல்லாரும் நம்ம பக்கத்துல இல்லையேன்னு ஃபீல் பண்ணாம நீ நினைச்ச மாதிரி சந்தோஷமா ஒர்க் பார்த்துட்டு சீக்கிரம் ஊருக்கு திரும்பி வா. என்னதான் இருந்தாலும் பொண்ணுங்களுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதுவும் ஒரு சந்தோஷம் தான். அபி முழிச்சாலும் சக்கரவர்த்தி அப்பா பக்கத்துல இருக்காங்க, பாத்துக்கோங்க. எவ்வளவு நாள் ஆச்சு இப்படி நின்னு பேசி. பாப்பா முழிச்சுக்குவா, பாப்பா அழுதுருவா நினைச்சு பாப்பா பக்கத்திலே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இனி அது பாப்பாக்கு ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு. கொஞ்சம் எல்லார்கிட்டயும் விட்டு பழக்கி நாமளும் கொஞ்சம் அப்பப்போ ரிலாக்ஸ் பண்ண வேண்டியதான். நம்ம வீட்டுலதான் பாத்துக்க எல்லாரும் இருக்காங்களே. சுபா சொன்ன மாதிரி இந்த வீட்டை நம்பி ஒரு குழந்தை இல்ல அஞ்சாறு குழந்தை கூட பெத்து கொடுக்கலாம்.
Hi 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 ஆ ஆ hi ஆ நான் தான் நான் தான் ஆ ஜீவா ஜீவா ஹாய் ஹாய். ஐயோ, பாக்குற பொண்ணுங்களாம் ஹாய் ஹாய்னு சொல்றாங்களே. அட அட, ஏர்போர்ட்டுக்கு வந்தது நல்லதா போச்சே. எத்தனை பொண்ணுங்க. ஹாய் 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 ஹாய். ஐயோ ஜீவா, இவ்வளவு அழகா பிறந்துட்டியேடா. சோ ஹாய். இன்னொரு ஹாய் சொன்ன ஹாய்டா. அடிங்க அடிச்சேனா? என்னடா இங்க எதுக்கு மாடு வந்திருக்க? மாடா? என்னடா தீரு பொசுக்குன்னு மாடுன்ட்ட எவ்வளவு ஸ்டைலா வந்திருக்க. பத்தியா பத்தியா என்னோட ஜாக்கெட்ட பத்தியா? இதோட ரேட் என்னன்னு தெரியுமா? சொல்றா, ரேட் என்னன்னு தெரியுமா? அதை தெரிஞ்சு நான் என்ன பண்ண போறேன்? ஐயோ ஃபேமிலி மேன், உனக்கெல்லாம் இத பத்தி என்ன தெரியும்? நான் பாத்தியா எப்படி பந்தாவா வந்திருக்கேன்னு? ஹாய் ஹாய் ஹாய். இங்க பாரா. ஏய் நீ ஏன்டா பொறாமையில பொசுங்குற? இங்க பாருங்க, ஆ சிந்து பிளைட் ஏறினாலும் இங்கெல்லாம் கிளம்பிருங்க. நான் எனக்கு ஒர்க் அதிகமா இருக்கு. என்ன ஒர்க்கு? எத்தனை பொண்ணுங்க ஹாய் சொல்றாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிட்டு பதறாம வாரேன். ஏய் மடையா. டேய் ஃபேமிலி மேன், அடிச்சிட வேண்டாம். நீ மட்டும் என்னவா? டேய் நான் இன்னும் சிங்கிள்ரா. செருப்பால அடிப்பா. ஆ ஜோ கிட்ட சொல்லுவியா? கண்டிப்பா. சொன்னா செருப்பால அடிப்பா, சொல்லாத. சொல்லுவேண்டா. ஏய் சொல்லாதடா, ஒரு நாள் ஜாலியா இருந்துட்டு போறேன். நீ ஜாலியா இருக்க நாங்க கிடைச்சோமா? ஏண்டா நாங்களாம் ஃபேமிலி மேன், நீ என்ன பேச்சுலரா? அந்த லைஃபும் வாழணும்னு ஆசைதான். இவ்வளவு நாள் அப்படிதான்டா இருந்தா ராசா. உனக்கெல்லாம் ஜோதிகா கிடைச்சதே பெரிய விஷயம். இதுல நான் போட்டுருக்க ஜாக்கெட் ரேட்டு தெரியுமா? கூலிங் கிளாஸ் ரேட்டு தெரியுமான்னு? ஏ தெரியுமான்னு கேட்டா தெரியும்னு சொல்லு, இல்ல தெரியாதுன்னு சொல்லு. நான் அதை தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போறேன்? டேய் ஃபேமிலி மேன், இந்த ஜாக்கெட்டை நான் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அதனால உனக்கும் தெரிஞ்சா யூஸ் ஆகுமேன்னு கேட்டேன். ம் எப்பா பொறாம புடிச்சவங்களா? சரி ஹாய் சொல்லல, யாரையும் பார்க்கல. இல்ல நீ பாரு. ம் பாரு பாரு, நல்லா பாரு. ஏன்டா அப்படி சொல்ற? இல்ல நீ பாருடா. இல்ல ஹாய் சொல்லு. இல்ல வேண்டாம். ஏன்டா சும்மா பாரு. ஏண்டா ஜோதிகாவுக்கு ஏதாவது வீடியோ கால் போட்டிருக்க? அந்த பயம் இருக்குல்ல, வந்துகிட்டு ஹாய் ஹாய் பொய்யா உடைச்சு போடுவேன் பாத்துக்கோ. ம்
ஏய் எரும மாடுகளா.
அது சரி, உங்க தங்கச்சி உங்கள மாதிரி தானே? என்னடி
ஏண்டா நான் என்ன டென்ஷன்ல இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஏண்டா ஜீவா மாடு, உனக்குல கூறு இருக்காடா?
கூரா
இருக்காடா? வந்து எதுக்குடா வந்த நீ? இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் உன்ன அனுப்ப வந்தேன்.
என்ன
ஏய் வழி அனுப்ப வந்தேன்டி.
நீ வந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
உனக்கும் அங்க போசுங்குதா?
ஐயோ நானே சித்துவ காணோம் டென்ஷன்ல இருக்கேன். நம்ம வந்து பத்து நிமிஷம் ஆச்சு, இன்னும் சித்துவ காணோம்டா.
கால் பண்ணுடி.
கால் பண்ண அட்டன் பண்ண மாட்டேங்கிறான், மீட்டிங்ல இருக்கான் போல.
மீட்டிங்ல இருந்து அந்த விளக்கண்ண கால் அட்டன் பண்ண மாட்டானோ? திரும்ப போடு கால.
ஏய் லூசு, அவன் சைலண்ட்ல போட்டிருப்பான்டா.
ம் அது எதுக்கு போனு? சுவிட்ச் ஆஃப் பண்ண வேண்டியதானே?
ஐயோ பேசாதடா, நான் இப்ப ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன்.
அதுக்கு
ஜீவா நான் சீரியஸா பேசுறேன்.
ஓ டாக்டர் யாரையாவது வர சொல்லணுமா?
ஏய் எருமை.
சரி சரி ஓகே பாப்பா வந்துருவான்டா. ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுற?
திருவண்ணா மணி ஆச்சு, இன்னும் பதினஞ்சு நிமிஷம் தானே இருக்கு, அதுக்குள்ள இவன் வரலாட்டி.
ஏய் அதான் வீட்லயே வச்சு பேசியாச்சே.
ஏய் வீட்ல வச்சு பேசினா போதுமா?
அது சரி, நீ பிளைட் ஏறி உட்காந்து நீ கிளம்புற வரைக்கும் உனக்கு டாட்டா காமிக்கணுமா?
காமிக்கணும், பிறகு என்ன?
ஆமாண்டி, நீ இங்கெல்லாம் வேலை பார்க்காம லண்டன்ல போய் வேலை பாக்குறேன்னு ஓடுவியா? உனக்கு நாங்க எல்லாரும் டாட்டா காமிச்சிட்டு இருக்கோம்.
டேய் சரத்து.
வாய முற குரங்கு, அவளே டென்ஷன்ல காட்டு கத்து கத்துறா. இதுல நீ கூட கொஞ்சம் ஏன்டா பிரஷர் ஏத்துற? ஆ அப்பனா என்ன ஹாய் சொல்ல விடு. டேய்
ஹாயா, ஏண்டா நான் ஊருக்கு போறேன்னு உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட ஃபீலே இல்லையா? வீட்ல இருக்கும்போது கண்ணை கசக்கிட்டு அப்படி இப்படின்னு கொஞ்சம் இது பண்ணீங்க. இங்க என்னடா வந்தது எல்லாரும் ரொம்ப ஜாலியா இருக்கீங்க. திருவண்ணா
அது இல்ல பாப்பா. ஏய் சிந்து, நான் சொல்றேன், நாங்க ஏன் ஜாலியா இருக்கோம்னா, நாங்க இப்ப ஃபீல் பண்ணி ஏதாவது கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி பேசுனா நீ நாட்டுக்கு ஊருக்கு கிளம்புறவ திடீர்னு திரும்பி வந்துட்டா?
ஏன்?
திரும்பி வந்துட்டாவா?
இல்ல ஊருக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டா? ஜீ ஜீவா,
நான் ஏன்டா ஊருக்கு போலன்னு சொல்லணும்?
ஆ அப்படி சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க ஜாலியா இருக்கோம்.
ஜாலியாவா?
இல்ல நாங்களா ஃபீல் பண்றோம் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி நீ ஃபீல் பண்ணி நீ வாட்டுக்கு ஊருக்கு போலன்னு சொல்லிட்டா?
சொல்லிட்டா?
ஏமா பொண்டாட்டி ஊர்ல இல்லாட்டி புருஷங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? ஆ, ஏதோ அந்த சந்தோஷத்தை சித்துக்கு ஒரு ரெண்டு வருஷம் கொடுக்க போற, அதுல திடீர்னு மண்ணள்ளி போட்டுட்டேனா?
சரத்து,
அவன் கிடக்குறான் கிறுக்கேன். உனக்கு என்ன இப்ப சித்து பக்கத்துல இருக்கணும் அவ்வளவுதானே?
சித்து கிட்ட பேசாம எப்போறா? நான் சித்துவ பார்க்கணும்.
சரி சரி அழுகாத. இல்ல அழுதுறக்கூடாதுன்னு முன்ன கூடி கொஞ்சம். ஏண்டா எனக்கு என்னமோ உன் மேல டவுட்டா இருக்கு. சிந்து ஊருக்கு போக கூடாது போக கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா சித்துவா ஏதாவது? ஆமாடா கடத்தி என் பாக்கெட்ல தான் வச்சிருக்கேன். இதோ ஜஸ்ட் பாக்கெட்ல, அது தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் கைய கட்டிக்கிட்டு நிக்கிறேன். ஜீவா ஓடா போ, எனக்கு என்ன, நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், நீங்க தான் பெண் உரிமை அப்படி இப்படின்னு பேசுனீங்க. பொண்ணுங்களோட ஆசையை நிறைவேத்துறது ஒரு ஆண் மகனோட கடமை, அதை நானும் நிறைவேற்றலாம்னு முடிவு பண்ணிட்டேன். உன்னால எதுவும் சித்து டேய் நான் ஏதாவது சித்து வேலை பார்க்க தான் செய்வேன், ஆனா சித்து கிட்டயே என் வேலையை காமிக்க மாட்டேன். இந்த ரைமிங்க்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. டேய் நான் ஒன்னும் பண்ணலடா, கொஞ்சம் ஜாலியா கலக்கலன்னு பேசிட்டு இருந்தா சிந்து சந்தோஷமா இருப்பாளேன்னு தான் நினைச்சுதான் சும்மா ஹாய் சொல்லிக்கிட்டு நானே பேசிக்கிட்டு இருக்கேன். உள்ளுக்குள்ள எவ்வளவு வருத்தம் தெரியுமா? இப்பா அந்த வருத்தத்தை நீ உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கோ. இப்ப ஏன்டா சித்துவுக்கு லேட் ஆகுது? இன்னும் பத்து நிமிஷம் தான்டா இருக்கு. டேய் திரு, நீ வேணா கால் பண்ணு. சிந்து கால் பண்ணியே எடுக்கல, நாம கால் பண்ணி கால் பண்ணி தான் பாரேன்.
சரத்து,
ஏய் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு.
ஏய், இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நான் உள்ள போகணும்டா, இல்லாட்டி ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிடுவேன்.
சிந்து
சித்தார்த்த பார்க்காம.
ஏய் இதே ஃபீலோட தான் சித்தார்த்தும் இருப்பான், உன்னை பார்க்காம எப்படி கடைசி டைமிங்லயாவது வந்துருவான்.
இல்லடா, ஒரு மாதிரி டென்ஷனா.
சரி சரி ஓகே ஓகே, நீ போ, முத போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா.
அதெல்லாம் இருக்கட்டும்,
போ, ஒரு மாதிரி ரொம்ப டல்லா இருக்க, போ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா.
நீ வேணா கால் பண்ணி பாக்குறியா?
ஆ பாக்குறேன், நீ போ.
ம் சரத்து, டைம் ஆகுது.
போ, இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு.
சரி.
என்னடா சரத்து, அது எப்படி சித்தார்த்து வராம இருக்க மாட்டான்? என்கிட்ட திரும்ப திரும்ப சொன்னான் சிந்துவை பார்த்து கூட்டிட்டு போ, கரெக்ட் டைமிங்க்கு நான் வந்துடுறேன்னு. அவன் சொன்னா சொன்ன மாதிரி இருப்பானே. ஏய் ஜீவா, ஏய் சாமி, சத்தியமா சொல்றேன், எந்த விஷயத்துலயாவது விளையாடுவேன், இதுல போய் விளையாடுவேனா? சிந்து போக கூடாதுன்னு நினைச்சா நேரடியா உன் மூஞ்சிக்கு நேரா போகாதன்னு சொல்லிருவேன். இப்படி சித்துவா போய் ஒளிச்சு அதுவும் சித்து ஒத்துக்குவானா? ஏண்டா? சரி ஓகே, இரு கால் பண்ணி பாரு. ஆ இதோ. என்னடா ரிங் போய்கிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறான். போனை சைலண்ட்ல தான் போட்டிருப்பானோ? ஆ திரும்ப இருக்க கூப்பிடு. ம் யோ சித்து போன் அட்டன் பண்றா. கரெக்ட் டைமிங்க்கு வருவேன் வேற சொல்லிட்டான். இப்ப சிந்து வந்து கேட்டா என்ன சொல்றது? ஏய் இன்னும் பத்து நிமிஷம் தாண்டா இருக்கு. அங்க பாரு, சொல்றது கேக்குதா? கேட்டுட்டு தாண்டா புலம்பிட்டு இருக்கேன். ஏய் திரு, டென்ஷன் ஆகாதீங்க. இன்னொரு தடவை நான் கூப்பிட்டு பார்க்கலாமா? இத்தனை தடவை திரு, இந்த ஒரு தடவை மட்டும் கால் பண்ணு. எர்ரா எடுடா சித்து, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கானோ? ஹலோ திரு. ஏய் சித்து, சித்து எங்கடா இருக்க? ஏய் சாரி சாரி சாரிடா, சிந்து வேற கால் பண்ணிக்கிட்டே இருந்தா எடுக்க முடியல. நான் கிளம்பிட்டேன்டா, இன்னொரு டூ மினிட்ஸ்ல அங்க இருப்பேன். ஏய் நீ இப்ப எங்க இருக்க? டிரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா, பக்கத்துல வந்துட்டேன். கிளம்புன அவசரத்துல போன சைலண்ட்ல இருந்து எடுக்காம விட்டுட்டேன். அதனால தான்டா போன் அட்டன் பண்ண முடியல. அதோட மீட்டிங்ல வேற இருந்தேனா. ஏய் ஓகே ஓகே ரிலாக்ஸ்டா, டென்ஷன் ஆகாத. கார் ஓட்டிக்கிட்டே எதுக்குடா இவ்ளோ ஸ்பீடு? இல்ல இல்ல நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட அங்க வந்துருவேன். சிந்து என்ன பார்த்தா கொஞ்சம் சந்தோஷமா கிளம்புவாடா. கடைசி நிமிஷத்துல அவ்வளவு கஷ்டப்படுத்த கூடாது. ஓகேடா மெதுவா வா, இன்னும் டைம் இருக்கு. எங்கடா இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. ஏய் சரி, நாங்க சிந்து கிட்ட சொல்றோம், நீ முத காலை கட் பண்ணிட்டு காரை கவனமா ஓட்டிட்டு வா. ஏய் ஸ்பீட குறை. ஆ சிந்து கிட்ட. அம்மா சித்து, என்னடா சித்து?
சித்து.
சித்து டேய் சித்து பேசுடா. சித்து, சரத்து சரத்து சித்துக்கு என்னடா ஆச்சு? ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் சவுண்ட் மாதிரி இருந்ததுல. பயப்படாதீங்கடா, ஒண்ணும் இல்ல. சித்து சித்து நீ லைன்ல தான் இருக்க, பேசு. ஏ ஒரு நிமிஷம் அங்க சவுண்டு.
ஐயோ என்னப்பா பார்த்து வரக்கூடாதா? இப்படி மோதி ஐயோ அந்த பையன் பாவம் காருக்குள்ள.
என்னடா என்ன நடக்குது? ஏய் சீக்கிரம் வாங்க, ஹெல்ப் பண்ணுங்க. சரத்து, சித்துக்கு சித்துக்கு என்னாச்சு?
சரத்து கால் பண்ணியா? சித்து போன் அட்டன் பண்ணானாடா?
நான் நார்மல் நார்மலா இருங்கடா. போன மொத கட் பண்ணு கட் பண்ணு. சிந்து சிந்து கிட்ட அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம சிந்து கிட்ட எதுவும் சொல்ல முடியாது. முத நார்மலா இருங்க. சிந்து கிட்ட அவ்வளவுதான். அவன் அவன் திரு.
டேய் சரத்து, திருவண்ணா என்னாச்சு?
ஆ சிந்து ஒன்னு இல்லம்மா, இப்பதான் கால் பண்ணோம். ஏய் வேற என்னடா சொல்ல?
திருவண்ணா கால் அட்டன் பண்ணானா? வந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னானா? என்னடா சொன்னா?
அது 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 வந்து
டேய் சரத்து சொல்றா, சித்து பேசுனானா இல்லையா?
ஏய் பேசுனாடி, இப்பதான் மீட்டிங் முடிஞ்சதான். வர கொஞ்சம் முன்ன பண்ண ஆகும். நான் சிந்து கிட்ட கால் பண்ணி பேசிக்கிறேன், லேட்டாச்சுன்னா கிளம்ப சொல்லுன்னு சொன்னான்.
என்னது கிளம்ப சொல்லுன்னு சொன்னானா? அது எதுக்கு எனக்கு கால் பண்ணல?
இல்ல உனக்கு கால் பண்றேன்னு சொன்னான்.
ஜீவா விளையாடாத. சரத்து சித்து பேசுனானா?
ஆமா சொல்றோம். ஆமா ஆமா இப்பதான் பேசினான். உனக்கு கால் பண்ண நாங்க கால் பண்ணிட்டு இருந்தோமா, அதனால டக்குன்னு அட்டன் பண்ணி பேசினான்.
எப்ப வருவான்?
இப்பதான் கிளம்பிருக்கானா, அதனால கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னான்.
ஏய் அங்க டைம் ஆயிடுச்சுடா, என்ன இப்படி பண்றான்?
ஏய் உனக்கே தெரியும்ல நம்ம ஆபீஸ்ல எவ்வளவு இது பாத்திருக்க. திடீர்னு ஒரு மீட்டிங்னா நம்ம அட்டன் பண்ணி தான் ஆகணும். அந்த நேரம் நம்ம அதுவும் இல்லாம நீ தானே சித்துவோட பேர் பழக கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி அனுப்பி வச்ச.
அதுக்காக
சிந்து நீ கிளம்புமா, சித்து கால் பண்ணி பேசுவான்.
சித்து பேசாம நான் எப்படி கிளம்புறது? அவன் வரட்டும்.
ஏய் அதுங்கள பிளைட்டை மிஸ் பண்ணிடுவ.
இது சித்துவும் சேர்ந்து ஆசைப்பட்டது, அவனால மிஸ் ஆனா ஆகட்டும்.
சிந்து ஏ கால் வருது.
என்னோட போன். சித்து,
சித்து சித்து கால் பண்ணிட்டான்டா. நல்ல வேளை சித்துக்கு ஒண்ணும் இல்ல. சிந்து
சித்து என்னடா ஏன் இவ்வளவு லேட் ஆகுது? எங்க இருக்க?
சிந்து சாரிமா, கரெக்டா டைமுக்கு வரணும்னு தான் நினைச்சேன், டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன். நீ பார்த்து கிளம்பு, ஃபிளைட்டுக்கு உனக்கு டைம் ஆயிடுச்சுல.
சித்து நீ வராம?
நான் வராம நீ கிளம்ப மாட்டேன்னு தான் வீடியோ காலே பேசிட்டேன். நீ பார்த்து போயிட்டு வா, நான் அடுத்தடுத்து உனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
Siddhu are you okay?
Okay baby.
இல்ல நீ ஒரு மாதிரி டல்லா.
ரைட் டைமுக்கு வரலையேங்கிற ஒரு வருத்தம் தான். சாரிமா.
ஏ சாரிலாம் வேண்டாம்.
ஏய் போ போ, லேட் ஆயிடுச்சு பாரு, பார்த்து போயிட்டு வா, கால் பண்ணு.
சாரிடா, பாய்.
ம் பாய்மா. சிந்து
சொல்லுடா.
I love யூமா.
லவ் யூடா.
ஏய் சிந்து லேட் ஆயிடுச்சு, கிளம்பு.
சித்து வச்சிடுறேன்.
ம் பார்த்து போயிட்டு வா.
ஆ சரி. சரத்து
பார்த்து போயிட்டு வாமா, அங்க போனதுமே கால் பண்ணு.
ம் சரிடா. அம்மா அப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. திருவண்ணா அன்னைக்கு குழந்தை பிறந்ததை சொல்லு. அப்புறம் ஆதவன் அபிக்குட்டியெல்லாம் டெய்லி வீடியோ காலில் காட்டுங்க.
ம் இந்து ஓ எல்லாரும் போயிட்டாங்க பாரு.
சரி போயிட்டு வரேன்.
ம் சந்தோஷமா போயிட்டு வா.
சரிடா.
பாய் டி, பாய் வா. பாய்மா. ஹே கவனம், அங்க பார்த்து போ. ஆ ஓகே ஓகே ஓகே, பார்த்து போயிட்டு வா. ஜீவா ஜீவா சொல்லுடா. உடனே உடனே சித்தார்த்த பார்க்க போனோம். என்னடா அவன் கால் பண்ணானே நல்லா? இல்லடா அவனுக்கு ஏதோ ஆயிடுக்கு, சிந்துக்கு ஏதாவது தெரிஞ்சா போக மாட்டான்னு சொல்லி தான் வீடியோ கால் பேசியிருக்கான். என்னோட வாய்ஸ்ல தெரியலையா? ஆமாடா, நம்ம கிட்ட பேசும்போது ரொம்ப ஆக்டிவா பேசினா. நம்ம கிளம்ப உடனேவும். இருடா, சிந்து பிளைட் கிளம்பட்டும். Okay okay. என்னடா என்ன ஆயிருக்கும் சித்தார்த்துக்கு? ஒன்னும் ஆயிருக்காதுடா, நம்புவோம். ஏய் டேய் போலாம் போலாம், ஃபர்ஸ்ட் போய் சித்துவை பார்க்கலாம். டேய் இனி சிந்து ரெண்டு வருஷம் கழிச்சுதான் அவன் நல்லபடியா இருப்பாடா. முத சித்துவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. சரத்து கால் பண்றேன், அவன்கிட்ட பேசிட்டே அப்படியே போலாம். ஆ சரி திரு, கால் பண்ணு கால் பண்ணு சீக்கிரம். ஜீவா சீக்கிரம் வா. ஆ.
யாரவ யாரவ நூத்துக்கு நூறவ அவதான் என்னவ.